அது எந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்குன்றது இன்னொரு ஒரு வாரம் போனால் தெரியும். அதில் களை எடுத்திருக்கோம். பட் இது நம்ம களை எடுக்கல, நம்ம வெறும் மோப் கோணா விட்டு மட்டும்தான் நம்ம இதில் ஓட்டியிருக்கோம். இந்த இடத்துல மட்டும் 2 டைம் நம்ம ஓட்டியிருக்கோம். அதனால் உங்களுக்கு அதில் நல்லா அந்த வித்தியாசம் தெரியும். கேப் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் கேப் கம்மியாக இருக்குது, அதில் கொஞ்சம் கேப் அதிகமாக இருக்குது. ஆனால் அதுவும் வந்து தூர் பிடிச்சி வர ஆரம்பிச்சிச்சு. நம்ம எந்த ஒரு பயிராக இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டியது முக்கியமானது களை எடுக்கணும். இந்த மொப் கோணாவீட்டர் நீங்கள் ஓட்டுனீங்கனாவே பயிருடைய வளர்ச்சி நல்லா அருமையாக இருக்கும் அப்படின்றதுக்கு இதுதான் ஒரு சான்று. நம்ம இதை தான் நம்ம டெஸ்ட் பண்ணின்னு வரோம். அதேமாதிரி மேலே நம்ம தண்ணி இல்லைன்றதால நம்ம அதை ஓட்டலை, களையும் நம்ம எடுக்கலை, ஏன்னா ரொம்ப டைட் ஆகிடுச்சு. பாதி போர்ஷன் வரைக்கும் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ 1 மந்த் ஆகிருக்கு பயிர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை தூர் வருதுன்னு பார்க்கலாம். எல்லாமே ஈவனாக தான் இருக்குது பார்க்கறதுக்கு. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29. ஸோ ஒரு ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா இந்த 1 மந்தில் நம்மளுக்கு வந்து 30 தூர் கிடச்சிருக்கு. ஆவரேஜாக பார்த்திங்கன்னா ஒரு 20லேருந்து 25 தூர் நம்ம நார்மலாக கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். ஓரளவுக்கு ஒரு சிலதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஒரு சில கம்மியாக இருக்கும் ஜென்ரலாக. ஆனால் இந்த வாட்டி வந்து பயிருடைய வளர்ச்சி பார்க்கும்போது நல்லாயிருக்கு ரிசல்ட். நம்ம இந்த மொப் கொணவிட்டு நீங்கள் ஓட்டுனீங்கன்னா தூர் நல்லா விடுன்றது ஒரு ரீசன். நம்ம லாஸ்ட் டைம் நம்ம என்எல்ஆர்லேயும் செவன் சம்பளையும் நம்ம அப்சர்வ் பண்ணோம். இப்போ இந்த டைம் என்ன சேஞ்ச் பண்ணியிருக்கோம்னா 15 நாளில் நம்ம வந்து இந்த மோப் கோணவிட்டரை ஓட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக தான். நான் ஆல்ரெடி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் அனுப்பியிருக்கேன், அதில் பார்க்கலாம். ஸோ இதுதான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ யூஸ் பண்ணும்போது பாசிகளை வந்து கரைஞ்சி நம்மளுக்கு பாஸ்பஸாக கன்வெர்ட் ஆகுது, பயிருடைய வளர்ச்சிக்கும் இருக்குது. மண்ணில் உள்ள சத்துக்களை எடுத்து கொடுக்கறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் வந்து நம்ம வெறும் மருந்து போட்டால் பயிர் வளருன்றதை விட இந்த மாதிரி ஒரு மெத்தட் பண்ணும்போது கண்டிப்பாக பயிருடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும். பயிர்கள் எங்கே வந்து நல்லா வளராமல் இருக்கும் அந்த இடத்துல மட்டும் ட்ரை பண்ணால் கூட அந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து பயிருடைய வளர்ச்சியும் அதிகமாகும். நல்லாயிருக்கு. என்ன ரீசன் அதாவது என்னென்னா, நான் ஒரு 25 நாளில் பண்ணுவேன் எப்போதுமே. இந்த ஓட்டும் போது இந்த கோணம் வெட்டுற மாதிரி நம்ம ஓட்டுறது 25 நாளில் ட்ரை பண்ணுவோம். ஆனால் இந்த டைம் வந்து 15 நாளே ட்ரை பண்ணோம். நம்ம லேட்டாக ஒரு வாரம் தள்ளி ட்ரை பண்ணுறதால தூர்களுடைய டைமிங் வந்து லேட் ஆகுதுன்றது. கரெக்டாக 1 மந்த் முடிஞ்சிருக்கு. இந்த 1 மந்த்தில் நம்ம இந்த இடத்துல மட்டும் நம்ம ரிசல்ட் நம்ம